ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
382வது பாட்டு. கரிமுக கடகளே அதிக கற்பகமத கஜமுக தவுணனை கடியானை. கரிமுக கடகளே அதிக கற்பகமத கஜமுக தவுணனை கடியானை. கடலையேற்பயறு நற்கதலில் கனி பல கனி வயிற்றினில் அடக்கிய வேழம்.
பயறு நற்கதலியில் கனி பல கனி வயிற்றினில் அடக்கிய வேழம்.
அறிமுக தினன் எதிர்த்திடு களதினில் மிகுத்து அமர்புரி கணபதிக்கு இளையோனே.
அறிமுகத்தினன் எதிர்த்திடு களத்தினில் மிகுத்து அமர்புரி கணபதிக்கு இளையோனே.
அயில் இடுத்த சுரர் நற்பலை பூர பொருது வெற்றியை மிகு தருமுக குமரேச.
அயிலடு தசுரர் வெப்பலை புற பொருது வெற்றியை மிகு தருமுக குமரேச.
கரிமிகு கிளைகளை பரியன கடிவள கையில் பிடித்தெதிர் நடத்திடும் ஈசன். நடனம் இப்படி இடத்திலும் இசைத்து அறையினில் கரியுரித்து அணிபவர்க்கு ஒரு துரி பெற சரி பொழில் கனலைய கழகுண துரியமை தரளம் வைத்திட வீரி.
துதித்திட மிகு தயங்கரை தருண
சுடலையில் சரவண பெருமாளே சுடலையில் சரவண பெருமாளே.
கரிமுக கடகளிறு திரு அண்ணாமலை திருப்புகழ். கரிமுக கடகளிற்றதிக கற்பகமத கஜமுகத் தவுணனே கடியானை. யானை முகத்தையும் மதத்தையும் கொண்ட களிறு சிறந்த கற்பக விநாயகர் மதம் கொண்ட யானை முகத்து அசுரனை கஜமுகாசுரனை அடக்கிய யானை கடலை எள் பயறு நற்கதலியில் கனி பலக்கனி வயிற்றினில் அடக்கிய வேழும். கடலை எள் பயறு நல்ல வாழையின் பழம் பலாப்பழம் இவைகளை வயிற்றினில் அடக்கின யானை அரிமுகத்தினன் எதிர்த்திடு களத்தினின் மிகுத்து அமர்வுரி கணபதிக்கு இளையோனே. அழகிய முகம் கொண்டவர் அல்லது தெரு சந்திகளிலே வீற்றிருப்பவர், எதிர்த்து போர் புரியும் போர்க்களத்திலே பெரிய போரை செய்யும் கணபதி இத்தகையோருக்கு தம்பியே. அயிலெடுத்து அசுரர் வெற்பு அலைவுற பொருது வெற்றியை மிகுத்த ஆறுமுக குமரேஷா. வேலை செலுத்தி அசுரரின் மலையென்ன கூட்டம் அலைச்சல் உறும்படி சண்டை செய்து ஜெயங்கொண்ட அருமுகத்து குமரேசனே. நரிமிகு கிளைகளை பரியென கடிவள கையில் பிடித்து எதிர் நடத்திடும் ஈசன். நரியின் பெரிய கூட்டங்களை குதிரை என ஆக்கி கடிவாளத்தை கையிலே பிடித்து பாண்டியன் எதிரே நடத்தின ஈசன் சொக்கேசர். நடனம் இப்படியிடத்தினும் இசை தரையினில் கரிவுரித்து அணிபவர்க்கு ஒரு சேயே. தமது திருவிளையாடலை இந்த பூமியிலே இவ்வாறு நடத்தினவர் பின்னும் சொல்லப்படும் இந்த பூமியிலே யானையை உரித்து அணிந்தவர் அவருக்கு ஒப்பற்ற பிள்ளையே. துரிபெற சரிபொழில் கனவயர்க்கு அழகுள துரிய மெய்த்தரள மொய்த்திட வீரி. காய்கனிகளின் சுமை பெறுவதால் சரியும் பொழிலிலும் அல்லது காய்கனிகளின் சுமையை பெற்ற அந்த சரியில் மலைச்சாரலில் உள்ள பொழிலிலும் பெருமை வாய்ந்த வயலிலும் அழகு உள்ளனவும் தூய உருவை கொண்டுள்ளனவுமான முத்துக்கள் நெருங்கி கிடக்க மிக்கெழுந்து சுரர் துதித்திட மிகுத்து இயல் தழைத்து அருணையில் சுடர் அயில் சரவணப் பெருமாளே. தேவர்கள் துதி செய்ய மிக பிரபலமாய் உள்ள கருணை குணம் விளக்கமாய் விளங்கும் திரு அண்ணாமலையிலே ஒளிவீசும் வேலேந்திய சரவண பெருமாளே. கஜமுகத்து அவுணனே கடியானை என்பதற்கு ஒரு விளக்கம். கஜமுகாசுரன் என்பவன் தேவர்களை வருத்தி வந்தான். இந்திரன் ஆகியோர் விநாயகரை வணங்கி எங்கள் துயர் தீர்த்திடுக என வேண்டினர்.
அவரது வேண்டுகோளுக்கு இணங்கி கணபதி போருக்கு எழுந்து சென்று அந்த அவுணனோடு போர்து தமது தந்தம் ஒன்றை முறித்து அவன் மேல் விடுக்க அது அவன் மார்பை கீண்டது. அவனும் மாண்டவன் போல் ஆகி தனது உடம்பை விட்டு ஒரு ஆக்குவாக பெருச்சாளியாக கணபதியை தாக்க வந்தான். கணபதி அதன் முதுகிலே தாவி ஏறி வீற்றிருந்து என்னை சுமுக்குதி என்று சொன்னார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.